மத்தியில் வந்திருக்கிறாங்க. முதல்ல வீடியோவில் பாருங்க.
என் பேர் பிரின்ஸ் ராஜ். நான் இப்போ திருப்பூரில் இருக்கிறேன். எனக்கு 2 பசங்க இருக்கிறாங்க. நான் பனியன் கம்பெனியில் வேலை செய்கிறேன். மூத்த பையன் பிரவீனுக்கு வந்து இப்போ 13 வயசு ஆகுது. 5 வருஷமாக பிசாசின் போராட்டத்தினால தீவிராத கஷ்டப்பட்டான். எந்த மாதிரி கஷ்டம்னா, அவனுக்கு வந்து மயக்கம் வரும். மயக்கம் வரும்னா எந்த மாதிரி மயக்கம்னா, எந்த மாதிரி திடீர்னு மயக்கம் வரும். அது எப்போ யாராலும் கணிக்கவே முடியாது.
ஸ்கூலுக்கு போகும்போது ப்ரேயரில் நிற்கும் போது நான் விழுந்திருக்கேன். நான் ஒரு நிறைய தாட்டி விழுந்திருக்கேன். ஆனால் நிற்கும் போது மயக்கம் வர மாதிரி தான் இருக்கும். ஆனால் அடுத்த நிமிஷமே டக்குன்னு கீழே விழுந்துருவேன். அதனால் நான் நிறைய இடத்துல எனக்கு அடியெல்லாம் பட்டிருக்கு.
மயக்கம் ஒரு பக்கம், அது போக தலைவலியும் இருந்தது அவனுக்கு. அதாவது வந்து அந்த தலைவலி வந்ததுன்னா அது எப்படி எல்லாருக்கும் வர்ற மாதிரி நார்மலாக வர்ற மாதிரி தலைவலி வராது, தலையே வெடிக்கிற மாதிரி இருக்கும். அப்பா ரொம்ப தலைவலி வருதுப்பா, என்னையால் முடியலப்பா.
அந்த வலி அப்படியே தலை வெடிச்சு போகிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு தலை வலிக்கும். அந்த 2 ரூபா தைலத்தை எடுத்து தேய்ப்பேன், எல்லாமே தேய்ப்பேன். ஆனால் தலைவலி நிற்காது.
அது போக தொண்டை வலினால அவனுக்கு வந்து அந்த தொண்டை வலி வந்ததுன்னா எச்சி உமிழ் நீரை கூட முழுங்க முடியாது. அதே மாதிரியான தொண்டை வலி வரும். அது 2 நாள் ஆனாலும் சரிதான், அந்த எச்சு உமிழ் நீரை கூட முழுங்க முடியாது. நாங்கள் எப்படியாவது அவனுக்கு தண்ணியாவது குடிக்க வச்சிடலாம், ஒரு டம்ளர் தண்ணியாவது குடிக்க வச்சிடலாம். குடிச்சிட்டோம்னா அந்த நீர் சத்து இருக்கும் அப்படின்னு நிறைய முறை ட்ரை பண்ணுவோம். ஆனால் உமிழ் நீராக கூட முழுங்க முடியாது, அதை கூட துப்பிடுவான். அதை தொண்டைக்கு கீழே இறங்க மாட்டேங்குதுப்பா அப்படின்னு சொல்லிடுவான். அதனால ரொம்ப மன உளைச்சல்னால ஆயிட்டோம். இதே மாதிரி பையனுக்கு என்ன பிரச்சனைனே தெரில, இவ்வளோ வியாதிகள் வந்து வந்து இருக்குதே, நம்ம என்ன தான் பண்ணுறதுன்ட்டு ரொம்ப சிரமப்பட்டோம். இது போக இன்னொரு பிரச்சனை என்னன்னா, ரொம்ப பயப்படுவான். பயம்னா சொல்ல முடியாத ஒரு பயம்.
இருட்டுக்குள்ளே எங்கேயும் வெளியில் போக மாட்டான். ஆட்கள் இருந்தாலுமே அவன் என்ன வெளியில் போக மாட்டான். ஏன்னா யாராச்சும் கூட்டிகிட்டு தான் போவான். தண்ணி எதுவும் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னாலும் கூட அவன் என்ன செய்ய மாட்டான், போய் எடுக்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு ஒரு தம்பி இருக்கிறான், அவனை கூட்டிகிட்டு தான் என்ன செய்வான், வா தம்பி அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் எதுவும் எடுத்துகிட்டு வருவான். அந்த மாதிரி ரொம்ப பயப்படுவான்.
நம்மளுக்கெல்லாம் நைட்டில் போகணும் வரணும்னா தான் ஒரு பயம் இருக்கும். அவன் வீட்டுக்குள்ளே பயப்படுவான். நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டோம்னா ரொம்ப பயப்படுவான். அப்பா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குதுப்பா, லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் போவான்.
தனியாக நான் எங்கேயுமே போக மாட்டேன். என் தம்பி வரணும், இல்லை எங்கள் அப்பா வரணும், எங்கள் அம்மா வரணும். நான் வேறு எங்கேயுமே தனியாக போக மாட்டேன்.
அது போக இன்னொரு பிரச்சனை இருக்குது, மூச்சு திணறல். மூச்சு திணறல்னா அவனால் சுவாசிக்க முடியாது. நம்ம மாதிரி நார்மலாக சுவாசிக்க முடியாது. மூச்சு வந்து அடைக்கும் அவனுக்கு. படுத்துக்கிட்டு இருப்பான், திடீர்னு எந்திரிச்சிருவான். எப்பா என்னைய மூச்சு அடைக்கிற மாதிரி இருக்குதுப்பா, ரொம்ப மூச்சு அடைக்கிற மாதிரி இருக்குதுப்பா அப்படிமா.
அவனை அறியாமலே கோபத்தில் என்ன கூட அடிச்சிருக்கிறான். அந்த மாதிரி கோபம் அவனுக்கு வரும்.
எவ்வளவோ அவன் துடிக்கிற பார்த்தா ரொம்ப நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். சில நேரத்திலலாம் அப்பா எனக்கு ரொம்ப தலைவலிக்குது, திடீர்னு மயக்கடிச்சு விழுந்துருவான், என்ன பண்ணுறது, ஒரு கடைக்கு போகணும் அப்படின்னா கூட நம்ம அனுப்ப முடியாது இவனை நம்பி அப்படின்ற ஒரு சூழ்நிலை. ரொம்ப மனதளவில் ஒரு வேலை செய்யும் போதும் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறேன். மனதளவில் நான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறேன் அவனை குறித்து.
இப்படி இருக்கும் பொழுது 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி ஜெபிக்கலாம் வாங்க நிகழ்ச்சி பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
அந்த உடனே ஐயா சொன்னாங்க, நீங்கள் வந்து யாருக்கு மேலே தீராத நோய்கள் இதே மாதிரி பிசாசு போராட்டங்கள் இருக்குதோ அவங்க மேலே கை வச்சு நீங்கள் ஜெபிங்க, அந்த பிசாசு அவங்கள அலக்கழிச்சு போகும், நீங்கள் பயப்படாதுங்க, இது வந்து ஒரு 5 நிமிஷம் ஜெபம்,
5 நிமிடம் தான் கருத்தா ஜெபிக்க போறீங்க. நீங்க பாதிக்கப்பட்டவங்க இருதயத்தில் கை வைத்துக் கொள்ளுங்க, மற்றவங்க அவங்க மேலே கை வைத்துக் கொள்ளுங்க. ஒருவேளை அவங்க சில அந்த அசுத்தாவி அலறி கொண்டு வெளியேறும், நீங்க பயந்துராருங்க. இப்ப சத்தமிட்டு அலறும், சிலர் மயங்கி விழுவாங்க, நீங்க பயந்துராதுங்க. தன்னால அவங்க உடனே எழும்பிடுவாங்க, கொஞ்ச நேரத்தில் அவங்க எழும்பிடுவாங்க. அந்த பிசாசு சில அசுத்தாவிகள் போகும்போது அலைக்கழித்து கீழே தள்ளிட்டு போகும்.
நீங்கள் வந்து ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கும்போது என் மனைவியும் நானும் அந்த சைடும் இந்த சைடும் சென்டரில் என் பெரிய பையன் உட்காந்து விசுவாசத்தோட மேலே கை வச்சு ஜெபிச்சோம். அப்புறமா ஒரு 30 செகண்ட்லேயே அவன் கீழே சரிஞ்சு விழுந்தான்.
கீழே விழுந்தோன்னா அப்படியே படுத்துட்டு என்ன செஞ்சுச்சு, அந்த வயர் மாத்திரம் என்ன செஞ்சு உடம்புல அப்படியே வயர் வந்து அப்படி எந்திரிச்ச மாதிரி இப்படி இப்படி எந்திரிச்ச மாதிரி இருந்தது.
என் மனைவி நானும் தொடர்ந்து ஜெபிச்சோம். நாங்கள் ஜெபத்தை விடலை, அவங்களும் ஜெபிச்சாங்க டிவி மூலியமாக. அப்படியே ஒரு 2-2.5 நிமிஷம் இருக்கும். அப்படியே அவன் பல்ல கடிச்சிக்கிட்டு அப்படியே இருந்தான், கண்ணெல்லாம் திறக்கலை. அப்படியே அவனை அலை கழிச்சிட்டு அந்த பிசாசு போகும்போது மாத்திரம் அது வந்து ரொம்ப சவுண்டாக வீடே அலற மாதிரி நல்ல ஒரு வார்த்தையை மாத்திரம் நல்லா உச்சரிச்சது. நான் போகிறேன், நான் போகிறேன், நான் போகிறேன்னு 3 முறை வீடே அலற மாதிரி ஒரு சவுண்டு.
மோகன் ஜோசப் மாமா வந்து பொல்லாதாவியே வெளியில் போ அப்படின்னு சொல்லி போட்டு விழுந்துட்டேன். அப்புறம் மறுபடியும் சொல்லும் போது என் உருதுலேருந்து என் உடம்புலேருந்து கருப்புலாம் அப்படியே வெளியில் போச்சு.
ஜெபம் முடிஞ்சு அடுத்த செகண்டில் இருந்து அவனுக்கு வந்து ஒரு பெரிய ஆச்சரியம். என்ன ஒரு ஆச்சரியம்னா, இருந்த மயக்கம் வரல, தலைவலி வரல, வயிறு வலி வரல, அவன்கிட்ட இருந்த பயம் சுத்தமாகவே கிடையாது. இப்போ வந்து நைட்டில் கூட நம்ம வீட்டில் ஏறுறா தம்பி, அப்பா வெளியில் போயிட்டு வருவேன், காலையில் தான் வருவோம்னா சரிப்பான் இருக்கான். எத்தனையோ முறை அப்படி நம்ம வீட்டில் நடந்திருக்கவும் நடந்திருக்குது. தனியாக எங்கனாலும் போகிறான், எங்கனாலும் போவான், தனியாக நம்ம வீட்டுக்குள்ளேயும் இருப்பான், தனியாக என்ன இருட்டை கண்டும் பயப்பட மாட்டான். அப்படி ஒரு அற்புதம் அவனுக்குள்ளே நடந்தது அன்னைக்கு.
இப்போ எனக்கு தலை சுற்றலை, இப்போ எனக்கு ப்ரேயரில் நல்லா தைரியமாக நிற்கிறேன், எனக்கு தலைவலி இல்லை, தொண்டை வலி இல்லை, வயிறு வலி இல்லை, இயேசுவா கிருபையினால எனக்கு எதுவுமே இல்லை.
இப்போ என் பையனை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. இப்போ அவனும் நான் ரொம்ப நல்லா இருக்கான். வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய அற்புதம் செஞ்ச ஏசப்பாவுக்கு கோடான கோடி நன்றி.
எவ்வளோ பெரிய அற்புதம் இல்லை? ஒரு சின்ன பையனை கூட பிசாசு தாக்கி வேதனைப்படுத்துகிறது, வினோதமான வியாதிகளை கொடுக்கிறது. பார்த்தீங்களா? அவனுக்குள்ள மயக்கம், தலைவலி, தொண்டையில் பிரச்சனை, வயிற்று வலி, பயம், பல போராட்டம் இல்லை. சின்ன பையனுக்கு இவ்வளோ பெரிய போராட்டம், 5 வருஷம் போராட்டம்னா அந்த தகப்பனுடைய உள்ள அவர் கண்ணீரோடு சொன்னாங்கல்ல, ஒரு பிள்ளை கஷ்டப்படுறது பார்க்கும்போது தாய் தகப்பனுடைய உள்ள எப்படி இருக்கும்ல. ஆனால் இயேசு விடுதலை கொடுத்துட்டார். இலவசமான ஒரு விடுதலை ஆண்டவர் தந்துட்டார்ல. அந்த குடும்பத்தார் வந்திருக்கிறாங்க. அவங்க இப்போ அவளை நீங்கள் பார்க்க போகிறீங்க, அந்த தம்பியை நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க, அவங்க திருப்பூர்லேருந்து வந்திருக்கிறாங்க. தோத்துறோம் தோத்துறோம், வாங்க அப்படின்னு இல்லைங்க. ஓகே, திருப்பூரில் இருக்கீங்களா பிரதர்?
ஆமாம், திருப்பூரில் இருக்கோம் பிரதர்.
திருப்பூர். ஓகே, இவர் தான் பாதிக்கப்பட்டதா?
ஆமாம், பிரவீன் ஆபிரகாம் இவர் தான் பாதிக்கப்பட்டிருந்தார்.
ஆ ம்
அந்த பிசாசு தொல்லையெல்லாம் போராட்டத்தில் பிசாசு போராட்டம்னு எங்களுக்கு தெரியாதியா.
போராட்டம். ஆனால் முதல்ல பிசாசு போராட்டம்னு தெரியுமா? தெரியல
அது வந்து ஒரு நோயின்னு தான் நாங்கள் நினச்சோம்.
நினச்சிங்க,
எதுக்குன்னா திடீர் திடீர்னு வேறு விதமாக வந்திருக்கிறதுனால அது ஒரு நோயின்னு தான் நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட்டுகளும் பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
போனீங்க. ம்
எல்லா டாக்டருங்களையும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். உடம்பு திடீர்னு ஐஸ் ஆயிரும், உடம்பு கை காலெல்லாம் இந்த ஜில்லுன்னு ஆயிரும், தானாக உட்காந்துருவான்.
ஆ ம்
உட்காந்து அவனுக்கு கொஞ்ச நேரம் என்ன பண்ணுறதுனே தெரியாது.
தெரியாது.
அதே மாதிரி ஒரு ஃபீலிங்கில் இருப்பான்.
நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு அந்த டைமில் எப்படி இருக்கும்? எப்படி அந்த மயக்கம் வர தெரியுமா? ஏதாவது அது திடீர்னு டக்குன்னு வருமா?
மயக்கம் வரும்போது தெரியும்.
ம்
அதுக்கடுத்தப்புறம் அந்த டக்குன்னு நான் விழுந்துருவேன்.
விழுந்துருவீங்க அப்படியே. ம் என்ன நடக்குன்னு தெரியாது.
அதுக்கடுத்தப்புறம் எனக்கு எதுவும் தெரியாது. மயக்கம் வர மாதிரி தெரியும், டக்குன்னு நான் விழுந்துருவேன்.
தலைவலி வந்தால்
தலை வந்து தலையை வெடிச்சிற மாதிரி இருக்கும்.
ஓ
என்ன இல்லைன்னா என்னென்னா தலைக்கு தேய்ப்பேன். ஆனால் எது நான் அந்த மயக்கம் வந்து அப்படியே தலையை வெடிச்சிற மாதிரி எனக்கு இருக்கும்.
அந்த வலி இருக்கும். தொண்டையில் பிரச்சனை நாங்களே என்ன செய்யும்?
தொண்டையில் பிரச்சனைனா தண்ணி குடிக்க முடியாது. 2 நாளாக தண்ணி குடிக்க மாட்டேன், எச்சி முழுங்க மாட்டேன், சாப்பிடவும் மாட்டேன்.
2 நாளா? ஓ,
தொண்டை வலி வந்தால் பயங்கரமாக எனக்கு இருக்கும்.
அப்படி கஷ்டம். பயம் எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கணும்.
பயம் இருந்தால் நான் வீட்டுக்குள்ளேயே பயப்படுவேன். இங்கேருந்து தண்ணி கொண்டு வர கூட நான் விட மாட்டேன்.
அது மாதிரி.
வெளில போனாலும் பயப்படுவேன்.
ம்
எங்கள் அப்பா அம்மா யாராச்சும் இருந்தால் தான் நான் போவேன் வெளியில்.
அந்த மாதிரி. ஓகே, இந்த மாதிரி சூழ்நிலையில் பையனுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து சுகமாகலை.
அதே மாதிரி.
இப்போ ரொம்ப ட்ரீட்மெண்ட் எடுத்தையா, தென்காசிலையும் ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். எங்கள் ஊர் தென்காசி பக்கத்தில் செங்கோட்டை.
ம் ஓகே.
நாங்கள் லீவு டைமில் அங்கே போகும்போது அங்கேயே ட்ரீட்மெண்ட் எடுத்தோம்.
ம்
ட்ரீட்மெண்ட் எடுத்தது போக திருப்பூர்லேயும் எல்லா டாக்டரையும் போய் பார்ப்போம்.
ம் ம்
பார்த்துட்டு இந்த மாதிரி தொண்டை வலி பிரச்சனை இருக்குது, மயக்க பிரச்சனையாக இருக்குது, அவனுக்கு பிளட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும்னு அதுக்கு உண்டான சிறப்புகளும் வாங்கி கொடுத்தோம்.
ம் ம்
ஆனால் சரியாகலை. ட்ரீட்மெண்ட்டுலேயும் நாங்கள் எதுலேயுமே குறை வைக்கலை. ட்ரீட்மெண்ட்டு பார்த்துக்கிட்டு தான் இருப்போம்.
ம்
ஒரு வேலைக்கு போனால் கூட நிம்மதி. இவனை சின்னவனை பற்றி கவலைப்படுறதோட பெரியவனை பற்றி தான் என்ன நேரமும் ஒரு ஸ்கூலுக்கு போனால் கூட பிரவீன் எப்படி இருக்கான், பிரவீன் அப்புறம் அவன் கூப்பிட்டு வந்தாச்சா, அவன் எப்படி இருக்கான், சாப்பிட்டானா, தொண்டை வலி எப்படி இருக்குது, மயக்கம் வந்ததா, தலைவலி வந்ததா அப்படின்ற ஒரு இவனை பற்றி விசாரிப்பு தான் இருக்கும்.
ஆனால் அவர் தானே பாதிக்கப்பட்டவர்.
இவனை கூட நாங்கள் அதிகமாக பற்றி ஃபீல் பண்ண மாட்டோம்.
அவர் நல்ல சுகமாக இருக்கார்ல, அதனால.
ஓகே, சரி.
இவனை பற்றி விசாரிச்சுக்கிட்டே இருப்போம்.
நீங்கள் ஜெபிக்கும் போது என்ன நடந்தது? எப்படி அந்த ஜெபத்தில் பங்கு பெற்றீங்க?
ஜெபிக்கல வாங்க நிகழ்ச்சி எங்கள் வீட்டில் எப்போதும் பார்க்கறது உண்டுயா.
ம்
பார்க்கும்போது அன்னைக்கு நாங்கள் அன்னைக்கு நீங்கள் சொல்லும்போது நாங்கள் விசுவாசத்தோடு ஜெபிச்சோம்.
ம்
இவனை வச்சு ஜெபிச்சோம். நானும் என் மனைவியும் அந்த சைடு இந்த சைடு இருந்து இவனை சென்டரில் வச்சு தலை மேலே கை வச்சு ஜெபிச்சோம்.
ம் ஜெபிச்சேன்.
அப்போ நீங்கள் அசுத்த ஆவிகள் ஒரு 5 நிமிஷம் நான் ஜெபம் இருக்கும், அலக்கழித்து வெளியில் போவோம், பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்க.
ம்
நாங்களும் விசுவாசமாக ஜெபிச்சையா. கீழே உளுந்து மல்லாக்கா படுத்து அந்த வயர் மாத்திரம் அப்படியே மேலே வந்தது.
ஓ அப்படியா?
பல்ல கடிச்சிக்கிட்டு அந்த கண்ணெல்லாம் மூடிட்டான், வேறு எதுவுமே பேசலை.
ம்
அந்த உடனே நாங்கள் அப்போந்தான் உணர்ந்தோம், இது வந்து ஒரு பொல்லாத ஆவி தான் அப்படின்ட்டு.
ம்
நாங்கள் 4 பேர் தான் வீட்டுக்குள்ளே இருந்தோம். 2 ரூம்பு தான் திருப்பூரில், 4 பேர் தான் இருந்தோம்.
ம்
அப்போ நல்லா விசுவாசத்தோடு ஜெபிச்சோம். டிவி இங்கே இருக்குதுன்னா டிவி பக்கத்துலேயே அப்படியே மல்லாக்கா படுத்து வயர்லாம் மேலே வந்தது. வந்ததுக்கப்புறம் ஒரு 2-2.5 நிமிஷத்துலேயே எதுவுமே அந்த ஆவி ஒன்றும் பண்ணல. இப்போ போகும்போது நல்லா ஒரு சவுண்டாக மாத்திரம் நான் போகிறேன் நான் போகிறேன்னு 3 முறை வீடே அலற மாதிரி ஒரு சவுண்டு.
ம் சொல்லிட்டு ஆ,
அப்போ கூட அந்த ஜெபம் முடிஞ்ச உடனே கூட நான் கூட வீடு பக்கத்தில் எல்லாம் சுற்றி வந்துடுவாங்க அந்த அலறு சவுண்டு.
அவ்வளோ சத்தம்
அதே மாதிரி ஒரு சவுண்டு, வீடே குலுங்குற மாதிரி இருந்தது. நான் போகிறேன் நான் போகிறேன்னு ஒரு 3 டைமும் உச்சரிச்சது. அதோட வச்சு நீங்களும் ஜெபம் பண்ணி முடிச்சங்கய்யா.
போயிட்டு
அதுக்கப்புறம் போய் பிரவீன் அபிரகாமா எழுப்பணும். அப்பா என்ன நடந்ததுப்பா, நான் அப்படியே ப்ரெஸ் ஆகிட்டேன்.
ஃப்ரெஷ் ஆயிட்டீங்க.
அப்படியே அவன் வாயிலேருந்து வந்த வார்த்தையே அதான்.
அதான். ம்
அப்பா என்ன நடந்ததுப்பா, நான் அப்படியே ப்ரெஸ் ஆகிட்டேன் அப்படின்னு. அதுலேருந்து இதுவரை ஒரு சின்ன கடுகு கூட அந்த நோய்கள் வெளிப்பாடு எதுவுமே தெரியல.
இல்லை.
அந்த ஃபேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கருப்பாக தான் இருக்கும்.
ஆ
ஆமாம், இதை ஃபேஸு எல்லாமே கையெல்லாம் கொஞ்சம் கருப்பாக தான் இருக்கும்.
ஓ மாறி இருக்கா?
இப்போ கொஞ்சம் மாநிறமாக இருக்கும், நீங்கள் பார்த்தாலே தெரியும்.
ம்
இந்த நிறம் அவன்கிட்ட ஃபஸ்ட்டில் கிடையாது.
கிடையாது. ம்
அப்போ எந்திரிச்ச உடனே தான் இந்த நிறம் கூட மாறி போச்சு.
மாறிச்சு. ம் நீங்கள் சொல்லுங்கள், இப்போ பயம்லாம் இல்லை?
அந்த நேரம் எல்லாம் அவனுடைய குரல்.
இப்போ பயம்லாம் உள்ளத்தில் இல்லை.
திருப்பூரில் 2 ரூம்பு தான்யா. அந்த இன்னொரு ரூம்புக்கு கிச்சனுக்கு போகணும்னா கூட சின்ன பையனை கூட்டிகிட்டு போவோம்.
ம்
இந்த பையனை தான் கூட்டிகிட்டு போவோம். கூட்டிகிட்டு போயிட்டு தம்பி தண்ணி குடிக்கணும், தண்ணி எடுக்கணும் வா அப்படின்னு இவனை கூப்பிட்டு போவான். அந்த அளவுக்கு பயம். கோபம் வந்தாலும் அவங்க அம்மாவே அடிக்கிற மாதிரி 2 டைம் கூட.
ம் ஏன்னா அவனுக்கு தெரியாதுல்ல அந்த அசுத்தாவிய பண்ணது.
ஆமாய்யா ஆமாய்யா.
ம் இப்போ நல்லா சந்தோஷமாக இருக்கிறீங்க. ஆ சந்தோஷம்.
இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். ரொம்ப ஹாப்பியாக வெளியில் போவேயா.
ம்
பையன் எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம் ஆமேன் ஆமேன்.
நல்லா ஹாப்பியாக இருக்குதுய்யா.
பாருங்கள், இயேசு எவ்வளோ அற்புதமான ஆண்டவரில் இந்த குடும்பத்துக்கு, இந்த தம்பிக்கு ஆண்டவர் செய்த அற்புதம். இன்றைக்கி உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு பாதிப்பு, குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்குது, பிள்ளைகள் பயப்படுது, வினோதமான வியாதி தாக்கியிருக்குது, மருந்து மாத்திரை வேலை செய்ய மாட்டேங்குது, டாக்டர்ஸை என்னன்னு தெரியலன்னு குழம்புறாங்க, அப்படி இருக்கிறீங்களா? இன்றைக்கு இயேசு உங்களுக்கு விடுதலை தரப்போகிறார். கணவன் மனைவி 2 பேரும் சேர்ந்து ஜெபிச்சாங்க. சரி, இது ஒரு பிசாசு போராட்டம், அது அலக்கழிச்சு போனால் உங்களுக்கு பயம் வரலையா? ஐயோ பிசாசு அப்படின்னு
அது அந்த டைமில் நாங்கள் ஜெபத்தில் இருந்ததுனால எங்களுக்கு பயம், அந்த பயம் வரலையா.
ஆண்டவர் கூட தைரியம்.
நீங்களும் ஜெபிச்சிங்க, நாங்களும் அந்த விசுவாசமாக ஜெபம் பண்ணும்போது அந்த அந்த இந்த ஒரு 2 அடி பக்கத்தில் தான் படுத்திருந்தான்.
ஜெபிச்சேன்.
அப்போ சின்னவனும் இவன் கூட தம்பி ஜெபிட்டாங்கும்போது இவனும் முட்டு போட்டு ஜெபிச்சான்.
அவனு ஜெபிச்சேன்.
நாங்கள் 3 பேரும் ஜெபிச்சோம். அந்த பயம் எங்களுக்கு வரலையா.
ஆமென், ஆமென்.
நாங்கள் 4 பேர் தான் இருந்தோம், அந்த பயம் இல்லையா.
நீங்க ஜெபிச்சாலே விசுவாசத்தோட இயேசு எங்க கூட இருக்காரு, எங்க வீட்டில் இருக்கிறாருன்னு இயேசுவின் நாமத்தில் ஜெபிச்சாலே பிசாசு பயந்து ஓடும். இயேசுவின் மேலே விசுவாசம் வச்சுட்டீங்கனாலே சாத்தான் உங்களுக்கு கண்டு பயப்படுவான். நீங்கள் அதுக்கு இன்னொரு ஆளை மோகலாசஸ்லாம் தேடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் உங்கள் வீட்டில் இப்போ ஜெபிங்க, இயேசுவின் நாமத்தை சொல்லுங்க. இயேசுவினுடைய பெயருக்கு தான் வல்லமை. ஏன்னா அவர் தான் பிசாசை ஜெயித்த உயிரோடு எழுந்த ஒரு ஆண்டவர். இலவசம் பார்த்தீங்களா, விடுதலை இலவசம். பிசாசை துரத்தோன்னா மந்திரிக்கணும், மந்திரம் செய்யணும், தாயத்துக்கு இவ்வளோ ஆகும், இந்த தகட்டுக்கு இவ்வளோ ஆகும், இவ்வளோ காசெல்லாம் கொடுத்தா எதாவது செய்யலாம். இயேசு எப்படி சொன்னாரா? இலவசம். இயேசுகிட்ட வந்தீங்கன்னா விடுதலை இலவசம், சுகம் இலவசம், எல்லாமே இலவசம். ஏன் தெரியுமா? அவர் தான் மெய்யான ஆண்டவர், நம்முடைய தகப்பன். ஒரு தகப்பன் பிள்ளைகிட்டத்தில் சுகம் கொடுக்கறதுக்கு காசு கேட்பாரா? காசு கேட்டாலே நீங்கள் சந்தேகப்படணும், இவர் தகப்பனாக இருக்க முடியாது, மெய்யான ஆண்டவராக இருந்தால் என்கிட்ட காசுலாம் கேட்க மாட்டார் விடுதலைக்காக. விடுதலை பெற்ற பிறகு நீங்கள் நன்றியோட ஆண்டவருக்கு செய்கிறது வேற. ஆனால் இதை தந்தா உனக்கு விடுதலை, இதை தந்தா உனக்கு இது தருவேன் அப்படி சொல்லுகிறது வந்து தெய்வமாக இருக்க முடியாது. நீங்களே ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை புரிந்து கொள்ளுங்க. பாருங்க, எவ்வளோ அற்புதமான ஒரு விடுதலை இந்த குடும்பத்துக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு நிறைய லட்சக்கணக்கான பேர் உங்கள் மூலம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்குள்ள விசுவாசம் வந்திருக்கு. கர்த்தர் தொடர்ந்து உங்களை குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you. ஆமென். எவ்வளோ அற்புதமான ஆண்டவர் பார்த்தீங்களா?